தமிழக கோயிற்கலை, சங்ககால கோயில்கள். தமிழகத்தில் சங்க காலத்தில் மண் மற்றும் மரம் முதலிய பொருட்களால் கோயில்கள் அமைக்கப்பட்டு அக்கோயில்களில் மண்ணாலும் மரத்தாலும் செய்யப்பட்ட இறை உருவங்களை வைத்து வழிபட்டனர். சங்ககால கோயில்களும் இறை உருவங்களும் மாணவிகளே இந்த தலைப்பில் நம்ம பார்க்கலாம். இந்த தலைப்பில் சங்ககாலம் என்பது சேர சோழ பாண்டியர் ஆட்சி செய்த காலம். சங்க காலத்தில் மக்கள் இயற்கையுடன் இயைந்து வாழ்ந்ததனால் இயற்கை நெறிக்காலம் என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். சங்ககாலத்தில் நிலங்களின் அடிப்படையில் வாழ்க்கையும் சமூக அமைப்பும் இருந்து வந்தன. அக்கால நிலமானது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என 5 வகையாக பிரிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலங்கள் ஒவ்வொன்றிற்கும் உரிய தெய்வ வணக்கமும் இருந்துள்ளது. இதனை தொல்காப்பியர் தம் தொல்காப்பியம் அகத்திணையியலில் மாயோன் மேய காடுறை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புணல் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும், முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல் என சொல்லிய முறையால் சொல்லவும் படுமே என்கிறார். மேற்சொன்ன 4 நில தெய்வங்கள் தவிர பாலை நிலத்திற்குரிய தெய்வமாக கொற்றவை எனும் பழையோள் வழிபாடும் இருந்து வந்துள்ளது. இது போர்க்குரிய தெய்வமாக போற்றப்பட்டுள்ளது. தொல்காப்பியர் பாலை நிலத்தை குறிப்பிடவில்லை மாணவிகளே, ஏனென்றால் தமிழகத்தில் பாலை நிலம் என்று ஒரு நிலமே கிடையாது. அவர் முல்லையும் குறிஞ்சியும் முறைமையே திரிந்து நல்லியல்பு இழந்து நடுங்கு துயர் உறுத்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் என்று சிலப்பதிகாரத்தை எழுதிய இளங்கோவடிகள் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து நாம் பார்க்க போவது, இந்த தெய்வங்கள் மட்டும்தானா, பிற தெய்வங்கள் ஏதாவது இருக்கின்றதா என்றால் ஆ மாணவிகளே, பலராமன், நான்முகன், சிவன், திருமகள், நிலமகள், மலைமகள், கலைமகள் ஆகிய தெய்வ வழிபாடு இருந்துள்ளதை பல பாடல்களிலிருந்து நாம் அறியலாம். ஆலமர் செல்வன் எனும் வரி ஆலமரத்தின் நிழலில் அமர்ந்த சிவபெருமானாகிய தட்சிணாமூர்த்தியை குறிப்பதாக கொள்வர். இருந்தையூர் என்பது மாணவிகளே உங்களுக்கு தெரியும், மதுரையை குறிக்கும். இது வைகை மற்றும் கிருதமாலை நதிகளுக்கு இடையே இருந்தது என்றும், அங்கே திருமாலுக்கு கோயில் இருந்துள்ளது என்றும், அங்கு குடிகொண்டிருந்த இறைவன் இருந்த வளமுடையார் என்றும் அழைக்கப்பட்டார் எனவும் நமக்கு பரிபாடல் திரட்டு நூல் கூறுகிறது. சங்க இலக்கியங்களில் பல பாடல்களில் அக்கால கடவுள் உருவங்கள் பற்றியும் வழிபாடு பற்றியும் கூறி செல்கின்றன. பாடலை பார்க்கலாம் மாணவிகளே. கொடிநிலை கந்தளி பாருங்க, வள்ளி என்றா வடு நீங்கு சிறப்பின் முதலான மூன்றும் கடவுள் வாழ்த்தோடு கண்ணிய வருமே என்று தொல்காப்பியர் தொல்காப்பியத்தில் புறத்திணையியலில் பதிவிட்டுள்ளார். காம பகுதி கடவுளும் வரையார் என்றும் தொல்காப்பியம் பொருளதிகாரத்தில் இறைவனை கடவுள் என்னும் வார்த்தையால் தொல்காப்பியர் குறிப்பிடுவதை காணலாம். அடுத்ததாக இந்த நூல் மட்டுமல்ல, பரிபாடலில் பல நிலைகளில் திருமால் விதந்து ஓதப்படுகிறார். இலக்கியங்களில் உவமை வாயிலாக தெய்வங்கள் பாடப்படும் அந்த விதத்தை நாம் அறியலாம். அடுத்து சங்ககால கட்டடக்கலை. சங்ககாலத்தில் கோயில் என்பது இறைவன் மற்றும் அரசன் வாழும் இடங்களை குறித்தது. சங்ககாலத்தில் கோயில்களாகட்டும் அரண்மனை மற்றும் வீடுகளாகட்டும் அவை செங்கல் சுண்ணாம்பினால் கட்டப்பட்டதனால் அனைத்தும் அழிந்து கிடைக்காது போயின. சங்ககாலத்தில் சோழ மன்னர்களது இறுதி அரசனாக கருதப்படும் செங்கணான் என்னும் அந்த அரசன் சுமார் 78 மாட கோயில்களை காவிரியாற்றின் கரையோரத்தில் எடுப்பித்தான் என்று கருதப்படுகிறது. ஆனால் அவற்றுள் ஒன்று கூட நமக்கு கிடைக்கவில்லை. காரணம், செங்கல் சுதையால் கட்டப்பட்டு இருந்ததனால் அழிந்தன. செங்கற்களால் கட்டப்பட்ட இறைவன் உறையும் கட்டடம் வீழ்ந்த செய்தியை கூட சங்க இலக்கிய பாடல் ஒன்று படம் பிடித்து காட்டுகிறது. மாணவிகளே, பாடலை கவனியுங்கள். இட்டிகை நெடுஞ்சுவர் விட்டம் வீழ்ந்தன மணிப்புறா துறந்த மரஞ்சோர் மாடத்து எழுதணி கடவுள் போகலிற் புல்லன்று ஒழுகுபலி மறந்த மெழுகா பொன்றின என அகநானூற்று பாடல் குறிப்பிடுகிறது. அது மட்டுமல்ல மாணவிகளே, இறைவனுக்கு கோட்டம் எனும் கோயில்கள் பல கட்டப்பட்டிருந்தன. இதனை சுடுமண் ஓங்கிய நெடுநிலை கோட்டம் என்று பெரும் பாணாற்றுப்படை இயம்புவதிலிருந்து நாம் அறியலாம். அடுத்து மாணவிகளே, நம்ம பார்க்க போவது சங்ககால ஓவியக்கலை. கோயில்களில் அரண்மனைகளில் எப்படி ஓவியம் வரைந்திருந்தார்கள்ன்றதை நம்ம பார்க்க போறோம். சங்ககாலத்தில் ஓவியங்களை வரைந்தவர்களை எப்படி அழைத்தார்கள் தெரியுமா? கண்ணுள் வினைஞர், சித்திரக்காரி, ஓவமாக்கள் என்று அழைக்கப்பட்டனர். சங்க காலத்தில் ஓவியங்கள் பற்றிய நூல்களும் அவை தொடர்பான விளக்க உரைகளும் இருந்துள்ளமையை ஓவிய செந்நூல் உரைநூற் கிடக்கையும் எனும் மணிமேகலை அடியால் அறியலாம். அக்காலத்தில் மண்ணால் அமைக்கப்பட்ட கோயில்கள் இருந்துள்ளன. அத்தகு கோயில்களில் அழகிய ஓவியங்களை தீட்டி அழகு செய்துள்ளனர். இறை உருவங்களை சுவரில் தீட்டி வழிபட்டுள்ளனர். மாணவிகளை, இன்றைக்கு நம்ம கோயிலில் பார்த்துருக்கோம் இல்லையா? கோயிலோட உள்கட்டமைப்பில் சுற்று சுவரில் மேலே அழகாக பல தெய்வங்களோட உருவங்களை ஓவியமாக பல வண்ணத்தில் வரைஞ்சிருப்பாங்க, நம்ம பார்த்துருக்கோம். கோயில்கள் தவிர அரண்மனைகள், மண்டபங்கள், நெடுநிலை மாடங்கள் எல்லாம் ஓவியங்கள் தீட்டப்பட்டு கலை கூடங்களாக விளங்கியதை சங்க இலக்கியங்கள் வாயிலாக அறியலாம். புறநானூற்று பாடல் ஒன்றில் சித்திர மாடத்து துஞ்சிய நன்மாறன் என்று பாண்டிய மன்னன் குறிப்பிடப்படுவதென்று அக்காலத்தில் சித்திரமாடங்கள் அமைக்கும் வழக்கம் இருந்துள்ளது என்பதை அறியலாம். ஒரு செய்தி மாணவிகளே, ரதி காமன் இவள் இவன் எனா விரகியர் வினவ வினாவிருப்போரும் இந்திரன் பூசை இவள் அகலிகை இவன் சென்ற கௌதமன் சினதுர கல்லுரு ஒன்றிய படியின் இதன்று உரை செய்வோரும் இன்ன பல பல வெளுத்து நிலை மண்டபம் என்று பரிபாடல் நமக்கு பதிவு செய்துள்ளது. திருப்பரங்குன்றத்து எழுத்து நிலை மண்டபத்தில் மன்மதன், ரதி, அகலிகை, இந்திரன், கௌதமன் முதலியோரது உருவங்கள் தீட்டப்பட்டிருந்ததை பரிபாடல் அடிகளின் வாயிலாக அறிந்தோம் மாணவிகளே. அடுத்து வண்ணங்கள் தீட்டப்படாது வரை கோட்டுருவமாகவும் ஓவியங்கள் வரையும் வழக்கமும் அக்காலத்தில் இருந்துள்ளது. இதனை புனையா ஓவியம் என்பர். இதனை நெடுநல்வாடையில் இடம்பெறும் புனையா ஓவியம் பாடலை பாருங்க மாணவிகளே. புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் தளிரேர் மேனி தாய கணங்கின் எனும் அடிகளால் அறியலாம். இதே போன்ற உவமை மணிமேகலை காப்பியத்திலும் இடம்பெற்றுள்ளது. மிக அருமையாக சித்தலை சாத்தனார் எழுதியுள்ளார் பாருங்கள். மனையகம் புகுந்து மணிமேகலைத்தான் புனையா ஓவியம் போல நிற்றலும் என் வரிகள் மேற்கண்ட கருத்தை விளக்கி நிற்கின்றன. இன்றைய வகுப்பில் நாம் சங்ககாலத்தில் இறை வழிபாடு எப்படி இருந்தது, இறை உருவங்கள் எப்படி இருந்தது, நிலம் சார்ந்த தெய்வங்களை எப்படி மக்கள் வழிபட்டார்கள், ஒவ்வொரு நிலத்துக்கும் எந்த எந்த கடவுள் தெய்வமாக இருந்தார்கள் என்பது போன்ற செய்திகளையும் கட்டடக்கலை தொடர்பாகவும் ஓவியக்கலை தொடர்பாகவும் அறிந்து கொண்டோம் மாணவிகளே. நன்றி, வணக்கம்.